kanyakumari மாவட்டத்தின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்று mathoor தொங்கு பாலம். இந்நிலையில் mathoor தொங்கு பாலத்தில் வைக்கப்பட்டிருந்த காமராஜர் பெயர் பொறித்த கல்வெட்டு அண்மையில் மர்ம நபர்களால் உடைக்கப்பட்டுள்ளது. இதனை kanyakumari மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் சபின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். mathoor தொங்கு தொட்டி பாலம் ஆசியாவிலேயே மிக உயரமான மற்றும் நீளமான பள்ளத்தாக்கு பாலமாகும். இது 115 அடி உயரமும் 1 கிலோமீட்டர் நீளமும் கொண்டது. 1966ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பாலம் சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மாறியுள்ளது. மேலும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்திற்கு வருகை தருகின்றனர். இது திருவட்டார் பஞ்சாயத்து ஒன்றியத்தில் உள்ள அருவிக்கரை வருவாய் கிராமத்தின் குக்கிராமமான மாத்தூரில் அமைந்துள்ளது. இந்த பாலம் பறையாறு ஆற்றின் குறுக்கே மாத்தூரில் ரூபாய் 12,90,000 செலவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தில் உள்ள பள்ளக்கால்வாய் மலையின் ஒரு பக்கத்திலிருந்து மலையின் மறுபக்கத்திற்கு பாசனத்திற்காக தண்ணீரை கொண்டு செல்கிறது. பள்ளக்கால்வாய் 7 அடி உயரமும் 6 அடி அகலமும் கொண்டது. இந்த கால்வாய் 28 பெரிய தூண்களால் தாங்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் மறைந்த திரு கே. காமராஜரின் அயராத முயற்சியால் வறட்சி நிவாரண நடவடிக்கையாகவும் விளவங்கோடு மற்றும் கல்குளம் தாலுகாக்களில் விவசாய மேம்பாட்டிற்காகவும் இந்த கால்வாய் கட்டப்பட்டது. விவசாயத்துறையில் காமராஜர் ஒரு தொலைநோக்கு தலைவராகவும் இருந்தார். தன்னிறைவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டில் பசுமை புரட்சியை ஊக்குவித்தார். விவசாயிகள் நவீன விவசாய நடைமுறைகளை பின்பற்ற ஊக்குவித்தார். அவர் நீர்ப்பாசன திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். உள்கட்டமைப்பை மேம்படுத்தினார். இதனால் பயிர் விளைச்சல் அதிகரித்து மற்றும் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் மேம்பட்டது. கிராமப்புறங்களின் வளர்ச்சியில் அவர் காட்டிய முக்கியத்துவம் புரட்சிகரமானது. சுகாதாரம் மற்றும் பின்தங்கியவர்களுக்கு வீட்டு வசதி ஆகியவற்றை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தும் திட்டங்களை அவர் தொடங்கினார். விளிம்பு நிலை சமூகங்களை மேம்படுத்துவதற்கான அவரது அர்ப்பணிப்பு மக்களிடமிருந்து அவருக்கு மிகுந்த மரியாதையையும் அன்பையும் பெற்றுத்தந்தது. இத்தகைய சிறப்பு கொண்ட தலைவரை தமிழக வெற்றிக் கழகம் கொள்கை தலைவராக கொண்டுள்ளது. இன்று mathoor தொங்கு பாலத்தில் காமராஜர் பெயர் பொறித்த கல்வெட்டு மர்ம நபர்களால் உடைக்கப்பட்டுள்ளது. இச்செயலை தமிழக வெற்றிக் கழகம் வன்மையாக கண்டிப்பதோடு காவல்துறை மற்றும் தமிழக அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.